ஹாய் காய்ஸ், இந்த கேமரா வந்து நீங்கள் எத்தனை முழுவ பார்த்துருப்பீங்க. இதுக்கு வந்து சார்ஜ் மட்டும் போட்டால் போதும், ஓகே? எங்கள் அம்மா அப்பா ஊருக்கு போனதுக்கப்புறமா என் தம்பி இப்போ இது ஃபுல்லாக துணி போத்துருவான். என் தம்பி போத்துதுன்னு சொல்லி எங்கள் அம்மா அப்பா என்னைய திட்டுறாங்க. அதனால நான் நீங்கள் ஒரு கேமரா வச்சு அவங்க நம்ப வைக்கலான்னு இருக்கிறேன்.
யார் குப்பை அதிகமாக போடுறாங்க அப்படிங்கிறது கரெக்டா?
ஆ ஆ
ஆமாம், குப்பை யாரெல்லாம் போடுறாங்கன்னு இதில் தெரியுமா?
ம் நாள் ஃபுல்லாக ஓடிட்டே இருக்கும்.
அப்படியா?
சார்ஜ் காலி ஆயிடுச்சுன்னா நான் போட்டுப்பேன்.
ஓஹோ, அப்படியா? ஓகே. இங்கே ஃபிக்ஸ் பண்ணிடுறீங்களா? இங்கே வச்சிடுறீங்களா?
இங்கே பாரு, இங்கே பாரு, ரெட் கலர் லைட் இருக்குது தானே, அப்படியே பத்திரி என் தம்பி போக போட அப்படியே கவரிங் ஆகும்.
ஆமாம். ஆனால் உனக்கு தான் அடி விழுது, திட்டு விழுது இல்லையா?
ம்
அதனால் வந்து உனக்கு இப்போது
இப்போ எங்கள் ஃபுல்லாக எவ்வளோ குப்பை இருந்துச்சு, இதெல்லாம் நான் தான் க்ளீன் பண்ணேன்.
ம் நிஜமாவா?
ஆ Yes Yes.
ஷியர்? Confirm? Okay தங்கம். சார் ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும் சொல்லிடு.
Happy Pongal, bye bye.
பாய். அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். பத்ரி, பத்ரி, பத்ரி சாய்நாத் என்ன பண்ற? அதுல ஏன் ஊத்துனா? ஏன்டா அதுல ஊத்துன? கீழே ஊத்திக்கும்பா.
இது
ஏன் வேஸ்ட் பண்ண சொல்லு? அழகா ஊத்திருக்கலாம். போப்பா. எப்படி இங்க பாரு, நல்லா இருக்கா? ஆக்சுவலி இது நம்ம வந்து நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணோம். இந்த ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் தான். இந்த மாதிரி பபிள்ஸ் நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னாக்க நம்ம என்ன பண்ணலாம்னாக்க சிம்பிளாக வாவ் சூப்பர் பேசி ஓ my God. அப்போது இதில் தான் இருக்கு சம் டியர்ஸ்.
காற்று அதிகமாக வீசுறதுனால என்ன ஆகுதுன்னா பபிள்ஸ் டக்குன்னு ஆஃப் ஆகிடுது. இல்லைன்னா ரொம்ப பெருசாக வரும், கண்டினியூவாக வரும். அதனால் மெதுசாக பண்ணுமா? Wow, super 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 super. Hi guys, வணக்கம் நண்பரே, வணக்கம். Welcome welcome to our YouTube channel. செம. வா வா வா, ப்ரெஷிங் ப்ரெஸிங் ப்ரெஸிங்.